பெண்களுக்கு பாதுகாப்பு மெயின் நான் கோரிக்கை வைக்கிறது பெண்கள், குழந்தைகளுக்கு. பெண்கள் விடுங்க, நான் கூட முடிஞ்சா 2 பேரும் அடிப்பேன், சாமர்த்தியம் இருக்குது. குழந்தைங்க 5 வயசு குழந்தைங்க, 6 வயசு குழந்தைங்க என்ன எதை வச்சு தாக்கும்? மிருகத்தனமா இருக்கிறானுங்க ஆம்பளைங்க. அவங்க கிட்ட என் பிள்ளைங்க எப்படி போராடும்?
இந்த ஏரியாவில் 5 பாத்ரூம் இருக்குது. 5 பாத்ரூமுக்கு போவாங்க.
5 பாத்ரூம். எத்தனை குடும்பம் இருக்கீங்க?
இங்கே இருப்பாங்க ஒரு 5000 குடும்பம் இருக்கும்.
5000 குடும்பத்துக்கு 5 பாத்ரூம்.
அடுப்பெடுக்க கார்பரேஷன்லேருந்து ஆள் வர மாட்டாங்க. டாய்லெட் உள்ளே போக முடியாது.
ஜென்ஸை விட்டுருங்க, ஜென்ஸ் எப்படி ஒன்னாலும் போயிடுவாங்க. இதுல வந்து பொம்பளை பசங்க, லேடிஸு, அதெல்லாம் கன்சீவாக இருக்கிறவங்க, இவங்களாம் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. இங்க
இப்போ சமைக்கிறது இங்கே தான் சமைப்பீங்களாமா?
இந்த பார்ப்பா, ஆமாப்பா, இங்கே உக்காந்து இப்படி தான் சமைப்பேன்.
வந்து கரண்ட் ஒயர்லாம் வெளியே இருக்கு. குழந்தைங்களாம் எப்படி பாதுகாப்பா இருக்காங்க இங்க?
எங்களுக்கு இது பழகிடுச்சு.
அடிமட்டத்திலே நாங்க இருந்துட்டோம். இதுக்கு மேல் போட்டா அப்படிதான் இருக்கிறோம்.
மிஞ்சி மிஞ்சி போனால் 10க்கு 10 வீடு ஜி. இதெல்லாம் காலை நீட்டி ஒரு 6 பேர் காலை நீட்டி பார்த்தா மட்டும் நிம்மதியாக படுக்க முடியாது. 3 பேர் படுக்கலாம்.
எல்லாத்துக்குமே லேடிஸு குளிக்கிறதெல்லாம் நாங்கள் எங்கெங்க வீட்டு அவங்க, ஆமாம், எங்கள் வீட்டில் அவங்கவுங்க வீட்டில் தான் அவங்கவுங்க குளிச்சிக்குவாங்க லேடிஸ் எல்லாம்.
குளிக்கிறதெல்லாம் எங்க? இதோ இந்த இடத்துலயே தான் லேடிஸ் எல்லாரும். இதுக்கு முன்னாடி பாத்ரூமும் இல்லையா? அப்ப என்ன பண்ணுவீங்க?
பாத்ரூம்லாம் அந்த வீட்டில் அப்போல்லாம் பள்ளம் நோண்டி வைப்போம். அந்த குடிக்கிற தண்ணி அதில் இருந்தால் மொண்டு ஊற்றுவோம்.
வீட்டுக்குள்ளேயே எந்த வசதியும் இல்லை. அந்த ஒரு ரூம் தான், தடுப்பு செவுரு மாதிரி ஒரு துணியிலேயே ஒரு திரை மாதிரி போட்டு
இருக்கிறதே 10 அதுக்குள்ளே செவரு, தடுப்பு செவரு.
அதுலயே செவுரு வச்சுப்போம், அதுக்குள்ளேயே திரை போட்டுப்போம். ஒரு ஆள் போய் குளிச்சுட்டு வர மாதிரி ஒரு சும்மா ஒரு சின்ன குண்டான்.
வர வழியில நிறைய விஷயம் நடக்குது இங்க. நானே கண் கூட பார்த்துருக்கேன்.
கெஞ்சா, சாராயம், அபின்னு, மாவா, அந்த என்னென்னமோ சொல்றாங்க.
வராங்க, ஓட்டு கேட்குறாங்க, அதோ பண்ணுறேன் அதோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. ஓட்டை மட்டும் வாங்கிக்கிறாங்களே தவிர மற்றபடி இந்த இடத்துல வேறு எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடையாது.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, இந்த theevu thidal பொருட்காட்சி இருக்கு இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்ல இருக்க ஒரு பகுதி தான் இந்த gandhi nagar. இந்த gandhi nagarல பாத்தீங்கன்னா ஒரு 2000 குடும்பம் இருக்காங்க. 2000 குடும்பத்துக்கு பாத்தீங்கன்னா இங்க இருக்க ஒரே ஒரு பப்ளிக் பாத்ரூம் தான். இந்த பப்ளிக் பாத்ரூம்ல தான் இந்த 2000 குடும்பமும் யூஸ் பண்றாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான் இது திறந்து இருக்கும். நைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஒரு எமர்ஜென்சி கூட நாங்களாம் போக முடியாதுன்ற மாதிரி எல்லாம் நிறைய சொல்லியிருந்தாங்க. இந்த எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லாம இந்த 2000 குடும்பம் எப்படி இங்க 50-60 வருஷமா எப்படி இருக்காங்க, அவங்களோட கஷ்டத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். வாங்க பார்க்கலாம். இங்க ஒரு 2000 3000 பேர் இருக்கீங்க. ஒரு 2-3 பாத்ரூம் வச்சு எப்படி போக முடியும்?
போக முடியாது தான் சார். நான் என்ன பண்றது? நாங்கள் அப்பத்திலேருந்தே நாங்கள் அடிமட்டத்திலே நாங்கள் இருந்துட்டோம். இதுக்கு மேல் போட்டால் அப்படிதான் இருக்கிறோம், இருக்க போறோமா என்னன்னு தெரியல. அது கடவுள் தான் வெளிச்சம்.
ஏன்னா பெண்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லைக்கா. ஒரு வயசானவங்க, ஒரு பிரெக்னெண்டா இருக்கவங்களாம் என்ன பண்ண முடியும்?
கஷ்டம்தாங்க சார், கண்டிப்பாக அது முடியாதுதான். என்ன பண்ணுறது, எங்கள் தலைவிதி, நாங்கள் இங்கேயே இருந்துட்டோம். இதுக்கு ஏதாச்சும் ஒரு மக்களாட்சி வந்து ஏதோ எங்களுக்காக வந்து ஒரு போராடி ஏதோ ஒரு வாழ்வாதாரம் பண்ணி கொடுத்தா, ஏதோ ஒரு விழிப்புணர்வு பண்ணி கொடுத்தா சந்தோஷம். அது ஏதாச்சும் அவங்க மூலியமாகவும் வரலாம், உங்கள் மூலியமாகவும் வரலாம், இல்லை வேறு யார் மூலியமாகவும் வரலாம். இப்போ நீங்கள் கேட்டுன்னு போகிறீங்க, பெரிய பெரிய ஆளுங்கிட்ட நீங்கள் பேசலாம், பேசி கூட எங்களுக்கு ஏதாச்சும் பண்ணி கொடுக்கலாம்.
இப்போ குளிக்கிறதெல்லாம் எப்படிக்கா இங்க?
குளிக்கிறதுலாம் அந்த 10க்கு 5 இந்த வீடு தான் சார், சின்ன வீடு. இந்த வீட்டில் தான் காலங்காலமாக இருந்தோம். அந்த வீட்டில் தான் நல்லது கெட்டது. இந்த ரவை சந்தில் தான் நாங்கள் நல்லதாக இருந்தாலும் கெடுதலாக இருந்தாலும் நாங்கள் இந்த ரவை சந்தில் தான் பார்த்துக்கணும்.
பாத்ரூம் இவ்வளோ பேருக்கு சேர்த்து ஒரே ஒரு பாத்ரூம் தானா?
பாத்ரூம் வந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏரியா ஒன்றா இருந்தாலும் ஆனால் வந்து இதில் வந்து எல்லாமே பிரிஞ்சு இருக்கு. gandhi nagar, சத்தியவாணி முத்து நகர், இந்திரா காந்தி நகர்ன்ட்டுன்னு அதுக்கேற்ற மாதிரி ஏரியா வந்து மூணு மூணு ஏரியாவாக இருக்குது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ இந்த ஏரியாவுக்கு இந்த சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா இந்த முனையில் இருக்குது. இந்த சத்தியவாணி முத்து நகர்னு அங்கே ஒன்று இருக்குது, இந்திரா காந்தி நகர்னு ஒரு மொத்தம் இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பாத்ரூம் இருக்குது, பப்ளிக் பாத்ரூம். பாத்ரூம் பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பாத்ரூமில் எதனா ஒன்று வேலை வந்துச்சுன்னா அது அவ்வளோ சீக்கிரம் அதை ரெடி பண்ண மாட்டேன்.
எப்படி நான் இவ்வளோ பேர் இவ்வளோ ஃபேமிலி இருக்கிறீங்க, ஒரு பாத்ரூம் எப்படி உங்களுக்கு போதியதா இருக்கு?
அதுதான் எங்களுக்கு இதுவே பத்தலைன்றேன், எங்களுக்கு இதுவே பத்தலை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூமை வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ண. ஏன்னா இங்கே வந்து ஜென்ஸை விட்டுருங்க ஜி, ஜென்ஸை விட்டுருங்க, ஜென்ஸை எப்படி ஒன்றாலும் போயிடுவாங்க. இதில் வந்து பொம்பளை பசங்க, லேடிஸு, அதெல்லாம் கன்சீவாக இருக்கிறவங்க, இவங்களாம் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. இங்கே என் வீட்டில் இருக்கும் சரி, ஏரியாவில் இருக்கிற எல்லாருமே சரி, லேடிஸுக்கு வந்து இன்னும் ரொம்ப கஷ்டம்தான்.
என்னென்ன மாதிரி சார்
ஏன்னா வந்து நம்ம ஓப்பனாக சொல்ல போனால் ஜென்ஸ் எங்கன்னா கூட வெளியே கூட போயிடுவாங்க. ஆனால் லேடிஸ் அந்த மாதிரிலாம் போக முடியாது. அதனால் மெயின் இந்த பாத்ரூம் விஷயத்தை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக போட்டாங்க, கொஞ்சம் பெருசாக கட்டினாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இப்போ சமைக்கிறது இங்கே தான் சமைப்பீங்களாம்மா இங்கே?
இந்த பாருப்பா, ஆமாப்பா, இங்கே உக்காந்துன்னு இப்படி தான் சமைப்பேன்.
ஆ.
துணி துவைக்கிறது, குளிக்கிறது எல்லாம் இங்கே தான், வேறு எங்கேயுமே கிடையாது.
ம் ம்
வெளியே கிளியெல்லாம் போக மாட்டேன்.
ம்
சாமான் கழுவுனா கூட பக்கெட்டில் கழுவி ஊற்றி எடுத்துன்னு போய் வெளியே ரோட்டில் ஊற்றுவேன், அவ்வளோதான்.
ம் ம். இப்படி குட்டி வீட்டுக்குள்ள எப்படிம்மா இருக்கீங்க?
என்னப்பா பண்ணுறது? ஆம்பளை பிள்ளை இருந்தால் கட்டித்தரோம் நம்மளுக்கு.
ம்.
ஆம்பளை பிள்ளை யாரும் இல்லை.
ஆ ஆ
பொண்ணு எப்படி செய்யும்?
ஆ.
பொண்ணு வாழ்க்கைப்பட்டுன்னு போயிடுச்சு. எப்போனா போனேன்னா சம்பளம் வாங்கி பேர பிள்ளைங்கள பார்த்துட்டு நான் வருவேன்.
என்ன வேலை செய்கிறீங்கம்மா நீங்கள்?
நான் பெருக்கிறேன்ப்பா, 3 வருஷமாக பெருக்கின்னு தான் நான் ஒண்டியா 7000 ரூபாய் சம்பளத்துக்கு போகிறேன்.
பெருக்கிற வேலை செய்கிறீங்க. ம் ம் ம்
எனக்குன்னு என் வயிற்றுக்குன்னு நான் கை வைக்கிறேன், அவ்வளோதான்.
ம். இது காம்பவுண்ட் சுவர் மாதிரி இருக்கு இது.
ஆமாப்பா, இது செவுரு, பாத்ரூம் செவுரு.
ம். ஓ, பாத்ரூம் சுவரா இது?
பக்கத்தில் பாத்ரூம் இருக்குதுல்ல, அதில் நான் இருக்கிறேன்.
ஆ ஆ.
இது ஆயிடுச்சு ஒரு 25 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு இந்த கொட்டாய் கட்டி.
ம் ம். 25 வருஷமா இப்படியே தான் இருக்கீங்க.
இப்படியே தாங்கிறேன். இன்னும் அவுத்து கீத்து கட்டல. மழையில கூட இதில் தான் இந்த நான் ஒழுகுது, ஃபுல்லாக ஒழுகுது, ஃபுல்லாக ஒழுகுது.
மழையில ரொம்ப கஷ்டமா இருக்கு மேம்மா, எல்லாம் ஒழுவும் போலயே. ஆ. அப்ப எங்க இருப்பீங்க?
அது உள்ளே தான் இருப்பேன், இங்கே தான் உக்காருவேன்.
ம்.
எங்கேயோ யார் வீட்டில் போய் படுக்கவும் மாட்டேன்.
ஆ ஆ ஆ.
இதே வீட்டில் உக்காந்து தான் இருப்பேன்.
ம்
இப்போதான் காற்று மழை அடிச்சுக்கும் போது கூட இதே வீட்டில் தான் இருந்தேன். எங்கள் பொண்ணு வீட்டுக்கு கூட நான் போகல.
ம் ம் ம்.
மழை விட்டோன்னே துணியை போட்டு துவைச்சிட்டு தார் பை போட்டுன்னு படுத்துக்குவேன், அவ்வளோதான்.
இப்படியே படுத்துருவீங்க.
இங்க வந்து இவ்வளோ குடும்பம் இருக்குல்லம்மா, இவ்வளோ குடும்பத்துக்கு இந்த பாத்ரூம் தானே? இங்க இருக்க ஒரே பாத்ரூம் தான்.
ஆமாம், ஒரே பாத்ரூம் இல்லை, இந்த ஏரியாவில் 5 பாத்ரூம் இருக்குது. 5 பாத்ரூமுக்கு போவாங்க வரும்.
5 பாத்ரூம். எத்தனை குடும்பம் இருக்கீங்க?
இங்கே இருப்பாங்க, ஒரு 5000 குடும்பம் இருக்கும்.
5000 குடும்பத்துக்கு 5 பாத்ரூம்.
ஒரு இதில் ஒரு 10 இது கட்டி வச்சுக்கிறாங்களா, அடுப்பு இருக்குதுல்ல, அதனால்
அதுவுமே இந்த 10 மணிக்கு மேல பூட்டிடுவாங்க அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்களேம்மா.
அதை பூட்டிடுவாங்க தான். சில பொம்பளை ஜென்ஸுங்களாக இருந்தால் வெளியில் போவாங்க, லேடிஸ் தான் கஷ்டப்படுவாங்க.
ம்
ஸோ அர்ஜென்ட்டாக பாத்ரூம் போகணும்னு நினச்சா கூட கஷ்டம். ஸோ டாய்லெட்லாம் ஏன் கஷ்டம் அப்படின்னா சாத்திட்டு போயிடுவாங்க.
ம். ஏன்னா ஏன் கஷ்டம்? சாத்திட்டு போயிடுவாங்க.
ஸோ அவங்களோட டியூட்டி டைம் முடிஞ்சிருச்சு. ஸோ சாத்திட்டு போயிடுவாங்க.
ஓ, எல்லார் வீட்டுக்கும் பாத்ரூம் கிடையாதுங்க.
இங்கே செப்பரேட்டாக பாத்ரூம்லாம் கிடையாது. ஒன்லி ஒரே பாத்ரூம் தான், குளிக்கிற பாத்ரூம் மட்டும்தான். அது மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். டாய்லெட் செப்பரேட்டாக யாருக்கும் டாய்லெட்லாம் கிடையவே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா சத்யவா இந்த ஏரியாவில் 3 ஏரியா இருக்குது. gandhi nagar, Indira Gandhi Nagar, Sathyavani Muthu Nagar. So 3 area இருக்குது. 1, 2, 3, 4, 4 பாத்ரூம் இருக்குது இந்த இடத்துக்கு. ஸோ இந்த காந்தி நகருக்கு, காந்தி நகருன்னு பார்த்தீங்கன்னா 2 டாய்லெட் தான். இந்த காந்தி நகர் மட்டுமே எனக்கு தெரிஞ்சு ஒரு 4000 5000 வீடு இருக்கும். இல்லை 400 வீடு இருக்கும் மினிமம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 4000 பேர் இருப்பாங்க. 4000 5000 பேருக்கு 2 டாய்லெட் தான்.
என்னண்ணா சொல்றீங்க?
உண்மையிலுமே 2 டாய்லெட் தான். ஸோ அது இல்லாமல் இந்த டாய்லெட்டில் போனீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டாய்லெட்டில் போனால் ஒரு 7 டாய்லெட் இருக்குது. இந்த டாய்லெட் போனால் மூணே டாய்லெட் தான். ஸோ அதில் ஒன்றும் ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ அடிக்கடிக்கு வந்து சஸ்பெண்ட் அடிக்கிற ப்ராப்ளமு. அதில் 10 நாள் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க.
யார் க்ளோஸ் பண்ணுவா?
10 நாள் அடுப்பு எடுக்க ஆள் வர மாட்டாங்க கார்பரேஷன்லேருந்து.
ஆ ஆ ஆ.
அடுப்பு எடுக்க கார்பரேஷன்லேருந்து ஆள் வர மாட்டாங்க. அதனால பூட்டிட்டு போயிடுவாங்க. சார் டாய்லெட் உள்ளே போக முடியாது, போனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் என்ன பண்ணிவிடுவோம், ஸோ இந்த லேடிஸ்லாம் என்ன பண்ணிவிடுவாங்க, இந்த சைடு போக ஆரம்பிச்சிடுவாங்க.
எங்க
அந்த பாத்ரூமு காந்தி நகர், அதான் காந்தி நகர்லேருந்து இந்திரா காந்தி நகர், சத்யவாணி முத்து நகர். ஸோ அந்த சைடு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதை தாண்டி பாத்ரூம் போவாங்க ஆரம்பிச்சிருவாங்க. சார் நைட் டைமில் நடுவில் இருக்க ஒரு ஒரு பாத்ரூம் மட்டும்தான் 11 மணி வரைக்கும் இருக்கும். ஸோ அவங்க 11, 11:15 வரைக்கும் வச்சுருப்பாங்க. அவங்களும் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா பக்கத்தில் வீடுன்றதுனால அவங்களும் 11.
அதுக்கு இன்சார்ஜ் மாதிரி
ஆமாம், ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு இன்சார்ஜ் போட்டுருவாங்க. ஸோ அவங்களுக்கும் சேலரி இன்சார்ஜ்.
பாத்ரூமுக்கு ஒரு இன்சார்ஜ் இங்க.
ஒரு பஸ் ஸ்டாண்டு கிடையாது எங்களுக்கு. சொல்லப்போனால் இத்தனை வருஷமாக நாங்கள் இருக்கிறோமே, எங்களுக்கு பக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்டு கிடையாது. எதிர்க்கே பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு தான். இங்கேருந்து தான் சென்னை 0 பாயிண்ட், இங்கேருந்து தான் சென்னையே ஸ்டார்ட் ஆகும். இது வந்து திருச்சி நேஷனல் ஹைவே ரோடு. இங்கேருந்து கொடுக்கல எங்களுக்கு, இது வந்து எம்டிசி கொடுக்கல. ஆனால் எம்டிசி எங்களுக்கு வந்து இந்த ரோட்டில் கிடையாது. இங்கேருந்து நாங்கள் போனோம்னா ஒன்று ஜிஹெச் போகணும், அப்படின்னா பிராட்வே போகணும், அப்படின்னா நம்ம பல்லவன் சாலைக்கு போகணும். எல்லாமே நடந்து போகிற தூரம் தான். இப்போ ஜென்ஸ், அதுதான் சொல்கிறேன், ஜென்ஸுன்னா பரவாயில்ல, லேடிஸ்லாம் வந்து அங்கேருந்து இவ்வளோ தூரம் நடந்து வரப்போதெல்லாம் வர வழியில் நிறைய விஷயம் நடக்குதுங்க. நானே கண் கூட பார்த்துருக்கேன்.
10க்கு 5னா இப்போ நீங்களாம் படிச்சிருக்கீங்க, 10க்கு 5னா அது எவ்வளோ அடி இருக்கும்? இந்த தெருவுலேயே கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும்.
ம்
இவ்வளோதான். இந்த வீட்லேயே 4 பிள்ளைங்க படுக்கணும், புருஷன் முன்னாடி படுக்கணும்.
ம்.
இதே மாமியார் மாமனார் வந்தா நான் எங்கள் ஃபேமிலியை விட்டுருங்க, அவங்கவுங்களுக்கு அதே சின்ன ரூம் இருக்குது.
இத்தனை பேரும் படுக்கணும். திடீர்னு என் பிள்ளைங்க வயசுக்கு வந்துச்சு, என் பிள்ளைங்களுக்கு காது குத்தணும், என் பிள்ளைங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணணும், என் பிள்ளைங்களுக்கு வளகாப்பு பண்ணணும்.
எப்படி ஒன்றா இருக்க முடியும்?
அப்போ என் சொந்தக்காரங்க எங்கே வருவாங்க, நாங்கள் எங்கே போய் செய்வோம்? இந்த 10க்கு 5 ரூம்லேயே தான் நாங்கள் நல்லது கெட்டது எல்லாமே பார்த்துக்குறோம். வேறு வழி இல்லை.
இப்போ லேடிஸுங்கெல்லாம் குளிக்கிறதுலாம் பாத்ரூம் வீட்டுக்குள்ளேயே தானாக்கா? எல்லாரும் அதே தான் சொல்கிறேன்.
வீட்டுக்குள்ளேயே அதுலேயே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் ஐயா.
ஆ,
ஏதோ சின்னதாக தடுப்பு செவுரு மாதிரி ஒரு துணிலேயே ஒரு திரை மாதிரி போட்டு
இருக்கிறதே 10 அதுக்குள்ளே செவுரு, தடுப்பு செவுரு.
அதுலேயே செவுரு வச்சுப்போம், அதுக்குள்ளேயே திரை போட்டுப்போம்.
ஆ,
நீங்கள் வேணுன்னா கூட சந்தேகமாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே கூட போய் பாருங்கள். ஒரு சின்ன இது மாதிரி தான், ஒரு ஆள் போய் குளிச்சுட்டு வர மாதிரி, ஒரு சும்மா ஒரு சின்ன குண்டான் வச்சு குளிச்சுட்டு வர மாதிரி பராமரிக்கிறதுக்கு எங்களுக்கு இது இல்லை. அதுலேயே தான் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், வேறு எதுவுமே இல்லை.
இப்போ உங்களோட கோரிக்கைன்னா என்னவா இருக்கும்க்கா?
பெண்களுக்கு பாதுகாப்பு மெயின் நான் கோரிக்கை வைக்கிறது பெண்கள், குழந்தைகளுக்கு. பெண்கள் விடுங்க, நான் கூட முடிஞ்சால் 2 பேர் அடிப்பேன், சாமர்த்தியம் இருக்குது. குழந்தைங்க 5 வயசு குழந்தைங்க, 6 வயசு குழந்தைங்க, என்ன எதை வச்சு தாக்கம்? மிருகத்தனமாக இருக்கிறானுங்க ஆம்பளைங்க. அவங்ககிட்ட என் பிள்ளைங்க எப்படி போராடும்?
ம். என்ன ஏன்க்கா என்ன பாதுகாப்பு இல்லை?
அதுக்கு ஒரு கோரிக்கை.
என்ன மாதிரி பிரச்சனை வருதுங்க? ம்
ஆமாங்க, இப்போல்லாம் வந்து பாலிய பலாத்காரம் ரொம்ப நிறைய இருக்குது. நாங்கள் டிவியை திறந்தாலுமே, பேப்பரை திறந்தாலுமே, செல்லை பார்த்தாலுமே அது அந்த நியூஸ் தான் ரொம்ப அகோரமாகுது. எங்கள் வாழ்வாதாரம் வேறு எதுவுமே வேணாம் சார். நாங்கள் 10 மாதம் சுமந்து எடுத்து பெத்த பொண்ணுக்கு, நான் பெத்தான்றதில்ல, எல்லா தாய்மார்களும் பெத்தெடுத்த ஒரு ஒரு பெண்களுக்கும் பெண்கள் குழந்தைங்களுக்கும் சொல்கிறேன், பாதுகாப்பு வேணும்.
ம்
அந்த சட்டம் வந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவோம் நாங்கள் எல்லாம் பெண் குலமே சந்தோஷப்படுவோம்.
ம். இந்த ஏரியாலாம் இந்த
ஆனா இது வரைக்கும் பெண்களுக்காக இந்த இடத்துல எந்த பாதிப்பும் வந்ததில்லை,
அதை தான் சொல்கிறாங்க, மற்ற இடத்துல சொல்கிறாங்க.
வந்ததில்லை.
ம்.
மீதி இடம்லாம் ஆனா கண்டிப்பா நடக்குது.
இப்போ இந்த போதைப் பொருள் அடிமையாகிறது இந்த பசங்கள்லாம் இந்த மாதிரிலாம் இருக்கு.
அதையும் இருக்குது, அது நிறைய இருக்குது. கெஞ்சா, சாராயம், அபின்னு, இந்த மாவா, இந்த என்னது என்னென்னமோ சொல்கிறாங்க, எல்லாமே இருக்குது இங்கே இந்த ஏரியாவில். ஆனால் அப்படி இருந்தும் சில பேர் நல்லவங்களும் இருக்கிறாங்க, சில பேர் அதுக்கு அடிமையாகவும் இருக்கிறாங்க. அதை திருந்தி வர்றவங்களும் இருக்கிறாங்க, அதுக்கே அடிமையாக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ம்.
இதை பற்றி நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
சின்ன சின்ன பசங்களாம் கெட்டு போகிறாங்களாக்கா இதனால?
சின்ன சின்ன பசங்க ஐயா, 9 வயசு, 10 வயசு, 15 வயசு, குறிப்பிட்டு ஒரு அதான் 15 வயசுக்குள்ள நான் தான் ரவுடி, நான் தான் வருங்கால இளைஞர் ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு
ஆ. ம். இங்கேருந்து சில பசங்க கெட்டு போகிறாங்க அந்த மாதிரி பார்த்து.
இங்கேருந்து அந்த மாதிரி கெட்டு போகிறாங்க.
ம்.
அதுக்கு ஏதாச்சும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பிள்ளைங்களை திருத்தினா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ரவுடி ஏரியாவாக இருக்கு அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, அப்பத்துலேருந்தே அது அந்த மாதிரி தானா இதெல்லாம்? ஆ ஆ ஆ
அப்போல்லாம் இருந்தது ஐயா, இப்போல்லாம் அந்த மாதிரி இல்லை. இப்போலாம் அவங்க சாப்பிட்றதே பெரிய விஷயமாகுது. தங்க விலைலாம் எங்கேயோ ஏறுது, எங்கே ரவுடிங்க பார்க்க முடியுது, எங்கே கேடிங்களை பார்க்க முடியுது, ஒன்றையும் பார்க்க முடியறதில்ல.
ஆ ஆ ஆ.
இருக்கிற வேலையை பார்த்தாலுமே நம்ம தான் ரவுடி.
ம்
நம்ம வீட்டில் நம்மளே ரவுடியாக இருந்துக்கலாம். வெளியே எடுத்த ரவுடிங்களாம் இப்போலாம் அந்த மாதிரி இல்லை. ஆனால் கல்றன்னு தான் பேர், வேற ரவுடிஸ் எல்லாம் இங்கே இல்லை. நடக்குது, அந்தந்த இடத்துல நடக்குது. நம்ம இடத்துல நம்ம இருந்தோம்னா நம்மளுக்கு ஏன் சார் அதெல்லாம் வருது? நான் ரவுடின்னு முன்ன நெஞ்ச நிமித்தின்னு போனால் எனக்கும் ரவுடி பட்டம் வரும். என் குடும்பம், என் பிள்ளைங்க, என் சமுதாயம்னு நினச்சின்னு போனால் ஏன் ரவுடிசம் வருது? இங்கெல்லாம் அந்த மாதிரி இல்லை சார். இங்கே இல்லை, வேற எங்கன்னா இருக்குதோ இன்னும் தெரியல.
இங்க பாத்தீங்கன்னா ஒரு 2000 குடும்பத்துல இருந்து 5000 குடும்பம் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த 5000 குடும்பத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரே பாத்ரூம் தான். ஆனா லேடிஸ்லாம் வந்து பாத்ரூம்லாம் போக முடியாது, நைட்ல ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா இந்த வீட்டுக்குள்ளேயே தான் அவங்க பாத்ரூம் போறது, குளிக்கிறது எல்லாமே இங்கேயே தான் பண்ணுவாங்க. இப்போ கை நீட்டினா இந்த ஃபேன் கூட இடிக்கும். பாத்தீங்கன்னா இங்கேயே சமைக்கிறாங்க, இங்கேயே குளிக்கிறது, பாத்ரூம் போறது எல்லாமே லேடிஸ்லாம் இங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு அடிப்படை வசதி இல்லாம இங்க மக்கள்லாம் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாருங்க. இப்போ வீடெல்லாம் ரொம்ப வீரல் விட்ட மாதிரி இருக்குமா அங்கங்க?
ஆமாம், அதை கட்டுறதுக்கு வசதி இல்லை எங்களுக்கு.
என்ன வேலை செய்றீங்க நீங்க இங்க இருக்கவங்களாம்?
அதனால் நான் வீட்டு வேலை செஞ்சுன்னுக்கிறேன் சார்.
வீட்டு வேலை செஞ்சு 3000 ரூபாய் வச்சுதான் இந்த குடும்பத்தை பாத்துக்கிறீங்க.
மாதம் 3000 ரூபாய். ஆமாம், அதை கூட இப்போ 2 மாதம் அவங்க ஊருக்கு போயிட்டாங்க, வேலை இல்லை, வீட்டில் இருக்கிறேன்.
இங்க இருக்கிற மக்கள்லாம் நிறைய பேர் காலி பண்ணிட்டு அங்கங்க போறாங்கல்ல, பெரும்பாக்கம் போயிட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல.
பெரும்பாக்கம் அங்கே கூட வசதி கிடையாது, அதுங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு வசதி கிடையாது. நல்ல வீடு கொடுத்துக்கிறாங்க. கையில் காசு இருந்தால் தானே சமைச்சு சாப்பிட்றதுக்கு. அங்கேருந்து வேலைக்கு வரோம் போவோம், 2 ஹவர் 3 ஹவர் அது ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
இது என்ன வீரெல்லாம் வீட்டுல விட்டுருக்கு, உள்ள பாம்பு அந்த மாதிரி வரும்?
பாம்பு கூட வந்துடுச்சு எங்கள் வீட்டில், பாம்பு கூட வந்துடுச்சு பின்னாடிலேருந்து, மிலிட்ரி குவார்ட்டர்ஸ்லேருந்து.
பாம்புலாம் வருமா இங்க? மிலிட்ரி குவார்டர்ஸ்ல இருந்து இங்க வருமா பாம்புலாம்? மழை டைம்ல எல்லாம் எப்படிமா இருக்கும் இங்க?
மழை டைமில் தண்ணி அதை பாட்டு இவ்வளோ தூரம் வரும் தண்ணி.
ஓகேங்களா? லேடிஸ் தான் ஃபுல்லாக கஷ்டப்படுறது லேடிஸ் மட்டும்தான். புரியுதுங்களா? ஸோ ஒரு யூரின் போகணும், ஒரு டாய்லெட் போகணும், எதனா அங்கே எங்கே போகணும், அர்ஜென்ட்டாக வருது, அவங்களுக்கு எதனா ப்ராப்ளம் வருது அப்படின்னா கூட அவங்களால 10 மணிக்கு மேலே 10, 11 மணிக்கு மேலே வெளியே போக முடியாது. டாய்லெட் கிடையாது.
இப்போ மொத்த பேரும் போய் கியூல தான் நிக்கணுமாண்ணா?
காலையில் போனீங்கன்னா ஒரு டாய்லெட்டில் இப்போ ஒரு 4-5 பேர் நின்றுட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கஷ்டம்லாம் இருக்கும்.
அதே மாதிரி இங்க இருக்கிற மக்கள்லாம் வந்து என்ன வேலை செய்யறாங்கண்ணா இங்க?
எல்லாரும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் ஆட்டோ ஓட்டுறாங்க, ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காங்க, மீன் பாடி ஓட்டுறாங்க, நிறைய பேர் கொளுத்து வேலைக்கு போகிறாங்க, பெயிண்ட் வேலைக்கு போகிறவங்க, அந்த மாதிரி ஆளுங்க தான் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் கார்பரேட் வேலைக்கு இப்போ அப்படி இப்படின்னு போகிறவங்களாம் கம்மி தான், கம்மி. கண்ணை கையை விட்டு எண்ணிடலாம். நானும் கார்பரேட் வேலை செஞ்சுருந்தோன்னா இப்போ விட்டு வந்து ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன். 14 வருஷம் நோக்கியா சாம்சங்கில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதை விட்டுட்டு இப்போ நான் வந்து ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சேன். செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே வந்துட்டேன்.
சில பேர் இந்த பெரும்பாக்கெல்லாம் போயிட்டாங்களேண்ணா, ஏன் மீதி மக்கள்லாம் இங்கேயே இருக்காங்க?
இல்லை, பெரும்பா ஆக்சுவலி வந்து அந்த அந்த அவங்க ஒரு பார்டர் லைன் போட்டுன்னு வந்தாங்க. அவங்க ஒரு பார்டர் லைன் போட்டு வந்து அவங்க கார்பரேஷன் இடம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதை அவங்க இருந்தவங்க எல்லாரும் பெரும்பாக்கம் கொடுத்துட்டாங்க.
ஓகே. இந்த காந்தி நகர்னாலே வெளியே வந்து இங்க வந்து ஸ்லம்மு இந்த மாதிரி ஏரியா, அந்த மோசமான ஏரியாலாம் சொல்றாங்களே, அதெல்லாம் எதனால சொல்றாங்க?
ஆக்சுவலி வந்து அது ஒன்ஸ் அப்பான டைம் இருந்தது. அதெல்லாம் நான் கண்ணு முன்னாடி இருந்து நான் இங்கெல்லாம் பார்த்துருக்கேன். ஸோ அதெல்லாம் ஒன்ஸ் அப்பான டைம் இருந்தது.
என்ன மாதிரி இருந்துச்சு?
இப்போ ரொம்ப நிறைய பிரச்சனைகள் நிறைய இருந்தது. அதெல்லாம் இப்போ கிடையாது, எதுவுமே கிடையாது. பியூராக இருக்குது. இப்போது எனக்கு தெரிஞ்சு பிரச்சனைகள் பார்த்தா குடிச்சிட்டு கத்திட்டு இருக்கவங்க மட்டும்தான், மிச்சப்படி வேறு எந்த ப்ராப்ளமும் இருக்காது.
இப்போ வந்தீங்கன்னா, இப்பயும் சொல்கிறேன், இது ஸ்லம்முன்னு நினச்சி வந்தீங்கன்னா, இது ஸ்லம் நினச்சி வந்தோன்னா பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் பேச்சு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாரும் தாயா புள்ளியாக பழக ஆரம்பிச்சிருவாங்க. மொத இருந்த மாதிரிலாம் இது கிடையாது. இப்போ எல்லாமே தெரியும், எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? நான் பட்ட கஷ்டம், என்ன சொல்கிறது, நான் பார்த்ததை என் சந்ததிக்கு நான் சொல்லிக் கொடுக்கக்கூடாதுன்றது தான் நாங்கள் இது பண்ணுறது.
நான் பட்ட கஷ்டத்தை நீ படக்கூடாது.
அது பண்ணக்கூடாது. ஏன்னா நாங்கள் பயந்து பயந்து ஓடுவோம் அந்த டைம்லலாம். பிரச்சனை நடக்கும் போது, சண்டை நடக்கும் போதெல்லாம் நாங்கள் பயந்து பயந்து ஓடின டைம் அந்த டைமில் இருந்தது.
அவ்வளோ மோசமா இருக்கும் அப்போ.
இப்போ கிடையாது. அதெல்லாம் போயிடுச்சு. அதெல்லாம் ஒரு டைம் அதெல்லாம் ஆயிடுச்சு. 10 20 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. அதெல்லாம் இப்போ கிடையாது.
இப்போ இந்த வீடெல்லாம் ஒரு சந்துக்குள்ள கிட்ட கிட்ட இருக்கலாம்னா துணியெல்லாம் வெளியே காய போடுறீங்க, கரண்ட் ஒயர்லாம் வெளியே இருக்கு, குழந்தைங்கெல்லாம் எப்படி பாதுகாப்பா இருக்காங்க இங்க?
எங்களுக்கு இது பழகிடுச்சு, வேற எதுவுமே இல்லை. கஷ்டப்படாமல் யாரும் இல்லை, கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கும். இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் இங்கெல்லாம் வீடு இடிக்கிற மாதிரி இருந்தால் இங்கேயே கட்டி கொடுத்தா எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் உண்மையிலுமே. ஏன்னா அங்கே போனவங்களாம் அவங்க பட்ட கஷ்டம்லாம் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்காக எங்களுக்கு பார்க்குறவங்களா இருக்கட்டும், பார்க்குறவங்க எங்களுக்கு இங்கேயே வீடு கட்டி கொடுத்தா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
ஒரு லேடிஸ் சின்ன பசங்க யாருன்னா நடந்து வந்தாலும், யாருன்னா லேடிஸே நடந்து வந்தாலும் பின்னாடி சரி ஒரு பைக்கோ இல்லை தேவையில்லாத வண்டியோ பின்னாடி வந்து நிற்கும், நான் உங்களை ட்ராப் பண்ணுவான்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ரோட்டில் வந்து சேஃப்டி கிடையாது லேடிஸுக்கு.
லேடிஸுக்கு சேஃப்டி இல்லை.
லேடிஸ் ஒன்றும் சேஃப்டி கிடையாது இதில். இந்த ரோட்டில் ஒன்றும் லேடிஸ் சேஃப்டி கிடையாது. அதேமாதிரி இந்த சைடும் சரி. ஏன்னா இந்த பிரிட்ஜ் ஏறி இறங்கி போனதும் பிராட்வே நைட் அன் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜு மேலே கூட அவ்வளோ சீக்கிரம் நடந்து போக முடியாது. ஏன்னா அந்த பிரிட்ஜு மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரேப்ரி தான். யார் எப்போ எந்த டைமில் எப்படி வருவாங்கன்னு யாராலுமே சொல்லவே முடியாது.
பயந்து பயந்து தான் இருக்கணும்.
அதான் கண்டிப்பாக அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அந்த பயம் எல்லாருக்கிட்லையும் இருக்குது.
ஏன் அதுவும் சொல்றாங்க அப்பெல்லாம் வந்து ரொம்ப ரவுடிசம் ஏரியாவா இருந்தது இது.
ரவுடி யாராவது இருந்ததுன்னா அப்போ இருந்தாங்க, இப்போ இல்லை. இப்போ இருந்தாங்க ஆடினாங்க, ஆனால் இப்போ இல்லை. இப்போ அவங்கள விட கொஞ்சம் அதிகமாக வளர ஆரம்பிச்சிட்டாங்க பசங்க.
இல்லையா? என்னென்ன மாதிரி பிரச்சனை வருது?
ஆமாம், பிரச்சனை வருது தான், ஆனால் அந்த பிரச்சனை சொல்கிற அளவுக்கு இல்லை, ரொம்ப அதிகமாகவே இருக்குது. எதை சொல்கிறதுன்னு எங்களுக்கே தெரியல. அதனால் மோஸ்ட்லி இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இந்த கஞ்சா அப்படின்ற அந்த ஒரு இது மட்டும் அடிக்ஷன் மட்டும் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா சின்ன பசங்கலேருந்து பெருங்க வரைக்கும் அது ரொம்ப இப்போ தலை தூக்க ஆரம்பிச்சிருச்சு.
வீட்டுக்குள்ளேயே எந்த வசதியும் இல்லை, அந்த ஒரு ரூம் தான்.
மிஞ்சி மிஞ்சி போனால் 10க்கு 10 வீடு ஜி. இதெல்லாம் காலை நீட்டி ஒரு 6 பேர் காலை நீட்டி பார்த்தா மட்டும் நிம்மதியாக படுக்க முடியாது. 3 பேர் படுக்கலாம். வராங்க, ஓட்டு கேட்குறாங்க, அதோ பண்ணுறேன் அதோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. ஓட்டை மட்டும் வாங்கிக்கிறாங்களே தவிர மற்றபடி இந்த இடத்துல வேறு எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடையாது. இம்ப்ரூவ்மெண்ட்டு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கேன், அவங்களுக்கு இங்கே வேலை இருக்காது. அவங்களுக்கு வேலை இருக்கிற வரைக்கும் எங்களை எப்படி தான் வச்சுன்னு இருப்பாங்க. அதான் அப்படி சப்போஸ் எதிர்த்து கேள்வி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், இங்கேருந்து டோட்டலாக அப்படியே ஃபுல்லாக மாற்றி விட்ருவாங்க எங்களை.